தேமுதிக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அறந்தாங்கியில் தேமுதிகவினர் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியதால் இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அப்பொழுது தேமுதிக நகர செயலாளர் மணிகாந்த் தலைமையில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கழகத்தினர் கலந்து கொண்டு கொண்டாடினர். அப்பொழுது அவர் கூறியதாவது, எங்களுக்கு இதுதான் தலை தீபாவளி, இனிமேல் எங்கள் கட்சிக்கு விடிவு காலம். நாங்கள் தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி நிச்சயம் வெற்றி பெறுவோம். துரோகி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கோஷமிட்டனர்.
எதிர்பார்த்த எங்களோட எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினோட கடைக்கோழி தொண்டனோட உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வகையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமான ஏதோத்திருந்த போக்கினை கண்டித்து இன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றத்தினை கொண்டு வருவதற்காக அந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறிக்கின்ற வெளியேறியிருக்கின்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பலம் என்ன என்பதை இந்த அரசுக்கு நிச்சயம் நாங்கள் தெரிவிப்போம். இந்த எடப்பாடியோட அரசு இந்த சட்டமன்ற தேர்தலோடு டெபாசிட்டை இழப்பது உறுதி, உறுதி, உறுதி என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கழக துணை செயலாளர் அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்கள் கூறியது போல் எங்களுக்கெல்லாம் இன்றுதான் விடுதலை அடைந்திருக்கின்றோம், சுதந்திர சுதந்திர காற்றை சுவாசித்திருக்கின்றோம். இன்றுதான் எங்களுக்கு தீபாவளி பண்டிகையை நாங்கள் கொண்டாடுகின்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு கேப்டன் அவர்களின் கரங்களை வலுப்படுத்துகின்ற வகையில் அவரை அரியணைக்கு தமிழக முதல்வராக கொண்டு செல்வோம் கொண்டு செல்வோம் என்பதை இதன் மூலம் நாங்கள் அறந்தாங்கி நகர கழக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், கேப்டன், கேப்டன், வருங்கால முதல்வர்.
கேப்டனின் புகழ், நாளைய தமிழகம் கேப்டனின் புகழ், கேப்டன், கேப்டன்.